இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஹரிச்சந்திர மன்னா,
நட்சத்திரையரே,
இதோ உங்களிடம் பதினாறு தினங்களாக நான் சுத்தி வருகிறேன். அதற்கு எனக்கு ஏதாவது தர வேண்டும்.
பதினாறு நாட்கள் என் பின் தொடர்ந்து வந்ததற்காக தரவு பணமாக பதினாறாயிரம் பொற்காசுகள் வேண்டும் என்று கேட்கிறார்.
ஆ ஆமாங்க, பதினாறாயிரம் பொற்காசுகள் வேண்டும்.
நாடு நகர நாடு செங்கோல் மனைவி மகன் அனைவரும் இழந்து நான் மட்டும்தான் இருக்கிறேன்.
ஆ ஆ
சற்று நாள் பொறுத்திருங்கள், என்னை விற்றாவது உனக்கு தேவையான பொன் பொருளை கொடுத்து விடுகிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
நிற்க மாட்டேன், போவோம் சுடுகாட்டுக்கு. இந்த ஆட்டம் இருபது வருஷத்துக்கு முன்னே பார்த்தேன்.
என்னை வாங்குவோர் உண்டோ?
ஆண்டியாட்ட பார்த்தேன். மாசான கொள்ளைக்கு காவலுக்கு.
இந்த காசி மாநகரில என்னை விலைக்கு வாங்குவோர் உண்டோ? பணம் படைத்த பெரியோர்களே, இந்த காசிமா நகரிலே என்னை யாராவது விலைக்கு வாங்குவோர் உண்டோ?
ஆ ஆ
இந்த வீதி வழியாக பார்க்கும் பொழுது யாரையும் காணவில்லை.
ஆ ஆகட்டும்.
அடுத்த வீதி சென்று பார்க்கலாம்.
கேளுங்கள் சபையோர்களே, இதோ ஹரிச்சந்திர மன்னனாகப்பட்டவர் காலகண்ட ஐயரிடம் தன் மகனையும் மனைவியும் விற்றுவிட்டு விசுவாமித்திரர் களத்தை கொடுத்து விட்டார். அதே நேரத்தில் நட்சத்திர ஐயருக்கு கொடுக்க பதினாறாயிரம் பொற்காசு கொடுக்க வேண்டும் என்று என்னை விலை மதிப்போர் யாரும் இல்லையா என்று அடுத்த வீதி செல்லும் தருவாயில் இதோ வீரபாகு தோட்டி வருவதும் காண்க.
சாமி மன்னாடு வாங்க. அது ஒண்ணுக்கு ஒன்னாட்டம் சாமி இந்த உலகத்தை நான் ஆண்டம். ரெண்டுக்கு ரெண்டாட்டம் சாமி மன்னாடு வாங்க. ரெண்டுக்கு ரெண்டாட்டம் நாம ரெண்டு நான் ஆண்டம்.
மோனுக்கு மோனாண்டா சாமி பண்ணாரு. நான் மோனுக்கு மோனாண்டம் மும்மர் தேவரை நான் ஆண்டம். அந்த மோனுக்கு மோனாண்டா சாமி கவுண்டா வாங்க. மோனுக்கு மோனாண்டம் இந்த மும்மர் தேவரை நான் ஆண்டம். அந்த நாளுக்கு நாளாண்டா கவுண்ட பண்ணாரு வாங்க.
ஆ ஆகட்டும் தோட்டிப்பியா, ஆகட்டும் தோட்டிப்பியா.
நாளுக்கு நாளாண்டம் நான்கு திசையில் நான் ஆண்டம். சாமி பண்ணாடி வாங்க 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 சாமி. சாமி கன்ற பண்ணாடி வாங்க வாங்க சாமி.
யாரா இது? ஏ தொடிப்பியா?
கவுண்டரா வாங்க பண்ணாடி வாங்க பண்ணாடி.
ஆ வா வாழ தோட்டிப்பியா, வாழ தோட்டிப்பியா.
தோட்டி தடி எடுத்தா துறைமுகம் கை எடுக்கணும்.
ஆமா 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 தோட்டிப்பியா, கையை எடுத்து விட்டா சோத்துக்கு என்ன பண்றது?
துறைமுகம் கையெடுத்தா தோட்டி தடி தான் எடுப்போம். சாமி கவுண்டர் பண்ணாடி வாங்க சாமி வாங்க சாமி.
ஆ ஆ தோட்டிப்பியா. ஆ வணக்கம் தோட்டிப்பியா.
சாமி என்ன சாமி நம்ம இவ்வளவு பேசுற?
ஆ ஆ
உங்க வீட்டுல பணம் இருந்தா எங்க வீட்டுல வேட்டி கட்டிக்கிறது சாமி.
ஏய், யாரு வீட்டுல போன உழவுறது, யாரா வேட்டி கட்டுறது? டேய் தோட்டிப்பியா.
சாமி கவுண்டர் உங்க வீட்டுல பணம் விழுந்து போச்சுன்னா எங்க வீட்டுல பாரு வெள்ளை வேட்டி கட்டிக்கிறது.
ஆ ஆ ஏய்
கோடி பேர் வெட்டிலாம் போற தோட்டிக்கிட்டானே.
ஆமா ஆமாமா ஆமா.
சாமி அது மட்டும் இல்ல, எப்படியாப்பட்ட மாடா இருந்தாலும் சரி உங்க வீட்டுல மாடு செத்தா எங்க வீட்டுல கறிச்சாரு சாமி.
ஆ ஆ ஆமாப்பா, எங்களது மாடு செத்தா உனக்கு வீட்டுல தான் கடிச்சாரு.
ஆமா
ஆமா, எங்க வீட்டுல நாங்க வைக்க முடியாத.
உங்க வீட்டுல பணம் விழுந்தா எங்க வீட்டுல பட்டிக்கு தான் சாமி.
ஏன்னா இங்க வந்து வாங்கிட்டு போயிடுறீங்களே.
கவுண்டர உங்க வீட்டுல உங்க வீட்டுல நெல் விளைஞ்சா எங்க வீட்டுல மூட்டையெல்லாம் அடிக்கிறது சாமி.
ஆ ஆ பாத்தியாப்பா, வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு நாலு வல்லம் அஞ்சு வல்லம். இப்பெல்லாம் மாப்பிள்ளைங்க நாலு வல்லம் கொடுத்தா வாங்குறதுல, அஞ்சு வல்லம் கொடுத்தா வாங்குறதுல, ஒரு மூட்டையா புளிச்சி அடிக்கணும் உங்களுக்கு எல்லாம் தோட்டி பிள்ளைங்களுக்கு.
சாமி அது மட்டும் இல்ல சாமி, எங்க பாட்டை அடிச்சுதான் உங்க ஒப்பனே பிறந்தான்
ஆ ஏய், அடிச்சுனாடா தோட்டி செத்து போயிரு. பாக்குற ஜனம் என்ன சொல்லும்?
சாமி.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, எங்க அப்பா அடிச்சுதான் நீயே பிறந்த.
ஏய், அடிச்சு விடுவோம். அப்ப எங்க அப்பா என்ன பண்ணிருப்பான்? டேய்,
என்ன சாமி சொல்ற?
உங்க உங்க அப்பா அடிச்சு நான் போறேன்னா அப்ப எங்க அப்பெல்லாம் எங்கடா போயிருப்பான்?
எங்க அப்பா தான் சாமி உம்மளுக்கே அடிச்சான்.
ஏய்,
சொல்றது புரியல.
என்னதுப்பா,
உனக்கு வந்து நான் உங்க வீட்டுக்காரிக்கு வந்து நான் அடிச்சேன் சாமி.
என்னத்தடா தோட்டிப்பியா?
தப்பா நினைச்சுக்கிறேன் அப்படி கவுண்டரு.
ஆ ஆ
கவுண்டர எங்க பாட்டை அடிச்சு உங்க அப்பா பிறந்தான்ல, மேல என்ன அடிச்சா அப்படி இல்ல, மேல அடிச்சு தானே கல்யாணம்.
ஆமா. ஓ, தப்பட்டு அடிச்சு கல்யாணம் பண்ணி கொடு.
உனக்கு கல்யாணத்துக்கு நான் தானே முன்ன மாலை அடிச்சுட்டு வந்தான்.
ஏன்னா உனக்கு தானே நம்ம என்ன சொல்லியிருந்த, நீ தானே அடிச்ச.
ஆமா
ஆமா ஆமா தோட்டிப்பியா, நல்லது நல்லவா நல்லது.
கவுண்டர, அது மட்டும் இல்ல, மேலூர்ல மாடு செத்தா எடுத்துட்டு வந்து அறுக்கிறது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா.
கீழே ஊர்ல மாடு செத்து போயிட்டா எடுத்துட்டு வந்து அறுக்கணும். உங்க வீட்டுல பழம் இருந்தா நாங்க வாத்தி அடிக்கணும் சாமி.
பின்ன அடிச்சுதான் அவனை என்ன பண்றது?
சாமி அப்படி உங்க வீட்டுல பணம் இருந்தா எங்க நாங்களும் ஆட்டம் பாட்டம் தான்
ஆ
ஏன்பா எத்தனை தடவை உங்க வீட்டுல போனவங்க சொல்றது?
டேய் தோட்டிப்பியா, இவ்வளவு நேரம் கப்புன்னு இருந்தோம், மறுபடியும் சொன்னீங்கன்னா அடிச்சே விடுவோம். சொல்லக்கூடாது அப்படிலாம்.
சாமி.
ஆ தோட்டிப்பியா.
சாமி அன்னைக்கு கீழூர்ல கவுண்டர் ரோட்ல ஒரு மாடு செத்து போய் அந்த ஈரல் நராளி இதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
கொஞ்சம் எடுத்து வந்து சொல்லி வறுத்து கொடுத்தேன்.
ஆ டே டே டே, அதுல பாக்குற ஜனங்க முன்னாடி சொல்லாதடா, கவுண்டனை மாட்டிக்க மாட்டாங்க.
நல்லா இருந்துச்சா சாமி? இல்லை சாமி, யாருக்கிட்டையும் நான் சொல்லலை சாமி, நாம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
டேய்
கஞ்சா கஞ்சா தோல் குடிச்சு
ஜனங்கள்ல ஜனங்கிட்ட சொல்லாதடா.
கவுண்டர
ஜனங்க கேமோ சொல்லக்கூடாது.
பக்கத்து ஊர்ல ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு.
ஆ ஆ
அப்படி சம்பளம் பேசிக்கிட்டு வந்து ஏன் சாமி மூவாயிரத்தி ஐநூறுரூவா அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்து.
ஆ
ஆமா சாமி, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஊர் கவுண்டர் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் அவர் எடுத்துக்கிட்டு அப்படி எப்படி சாமி? சாமி
டேய் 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 தோட்டி பையன், நம்மளுக்குள்ள இருக்கிறது நீ அதுல வெளியில சொல்லாதடா, உனதை வாங்கிக்குவ.
கவுண்டரா கவுண்டர் கவுண்டர் நீங்களாம் கறி திட்டு தான் சாமி எங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா நானூறு ரூபா விலையாடி போச்சு சாமி.
ஆ அது ஏச்சோத்தி ஏறுது ஏறிக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் சொல்லாதடா தோட்டிப்பியா, கவுண்டர் ஊர்ல தொடப்பத்துல அடிச்சு போடுவாங்க.
சரி கவுண்டர, பக்கத்து ஊர்ல ஒரு கல்யாணம் வந்துருச்சுன்னு சொன்னீங்க, அது என்ன பாரு பேசிட்டீங்களா?
ஆ ஆ ஆமா தோட்டிப்பியா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பேசிக்கிறேன். எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா எனக்கு கொடுத்துரு, ஆயிரம் ரூபா நீ எடுத்துக்கோ.
சரி சாமி, அது மட்டும் இல்ல, கால தாமதமாகி கொண்டு இருக்கிறது.
ஆ ஆ ஆமா ஆமா.
அதனால என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
நான் உங்க வீட்டு பணத்தை வாங்கி வாங்கி வச்சு நிறைய பணம் வந்துருச்சு.
ஆமா. ஆ
மோர் முட்டி பார்த்து நெல்லு ஆரியம்லாம்.
ஆமா.
அதனால வயசு ஆகிடுச்சு.
ஆ ஆயிடுச்சு.
கீழூர்ல கல்யாணம்னா மேலூர்ல செய்ய முடியல, மேலூர்ல கல்யாணம்னா கீழூர்ல செய்ய முடியல.
ஆமா. நல்லா சீக்கிரம் சீக்கிரம்.
அதனால யாராவது ஒரு சின்ன பசங்க இருக்கு எங்கன்னா கிடைச்சா கொண்டாந்து விட்டினா பணத்தெல்லாம் நம்ம கொடுத்தலாம் சாமி.
ஆ ஆ தோட்டிப்பியா, இங்கே இரு, ஒரு ஆள் இருக்குது, கூட்டிகிட்டு வர ஆள் இருக்குது.
ஆளா சீக்கிரம் கூட்டா சாமி பார்க்கலாம்.
ஆ ஐயா, நீங்கள் வெளியே வெளியே என்று சொல்லி போயிருந்தார். அதோ எங்கள் தோட்டி இருக்கிறார் வீரபாகு ஐயா, அவரிடம் செல்லுங்கள், வாருங்கள்.
ஆகட்டும்
ஐயா பாரு, இந்த ஆளுதான்.
தம்பி,
ஐயா.
உன் பெயர் என்ன?
என் பெயரோ அரிச்சந்திரன்.
உன் பேரே ஹரிச்சந்திரன். இருக்கட்டும். உனக்கு எவ்வளவு எவ்வளவு பொற்காசுகள் வேண்டும்?
எனக்கு பதினாறாயிரம் பொற்காசு கொடுத்தால் போதும்.
பதினாறாயிரம் பொற்காச்சா? இங்கே இல்லை கவுண்டர, உங்க வீட்டுல கொடுத்து வச்சதான பணம்.
ஆ ஆமா தோட்டிப்பியா.
பணம் இருந்தா பணம், கல்யாணம்னா பணம், இப்படிலாம் கொடுத்து வச்சு பணம் ஏகப்பட்ட பணம் கிடக்குதுல்ல.
ஆ ஆமா. ஆ ஆமா.
பதினாறாயிரம் பொற்காசை கொண்டாந்து கொடுத்துருங்க.
இரு தோட்டிப்பியா, வரோம், எடுத்துட்டு வரோம்.
சரி, எடுத்தாங்க எடுத்தாங்க.
நீங்களே கொடுத்துருங்க.
என்னப்பா நட்சத்திர ஐயரே, என் கூட இரு பதினாறு தினம் நடந்து வந்தாய் அல்லவா?
ஐயா, ஆமா,
அதற்கு பதினாறாறு பொற்காசு இருக்கிறது, இதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும். அண்ணா ஹரிச்சந்திரா, எனக்கு இது இது மட்டும் எனக்கு வேலை இல்லை. ஊரு கவுண்டங்கிட்ட நான் வாத்தி கொட்டுவது மட்டும் வேலை இல்லை.
சரி,
எனக்கு அடுத்த வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
சுடுகாட்டுல செத்த பணமெல்லாம் வரத்துக்கு முளைத்தண்டு முக்காவது பணம் வாக்கரிசி வட்டிக்கரை பெட்டி வாங்கிட்டு தான் அந்த பணத்தையே சுடுகாட்டுக்குள்ள விடணும்.
சரி
அதனால அந்த வேலையை நான் பார்க்கிறேன்.
சரி, இப்பொழுது நான் என்ன வேலை செய்ய வேண்டும்?
அதை பா அந்த வேலையை இல்லை, இந்த வேலை இப்போ என்ன செய்ய வேணும் தெரியுமா?
ஆஹா
கீழே ஊர்ல கவுண்டர் மாடு செத்து போச்சுன்னு சொல்லி இருக்கிறாங்க.
ஆஹா சரி, ஆஹா
ஒரு கண்ணுக்குட்டி அதை எடுத்துட்டு வந்து மிளகு அந்த ஈரல் தனியா, ரத்தம் தனியா, மூளை தனியா கொஞ்சம் மறுத்து வச்சுனா எனக்கு குடிப்பழக்கம் உண்டு.
ஆஹா
போய் அந்த மரத்துல ஒரு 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 பத்து சாராயம் இவங்க வாங்கி குடிச்சுட்டு வந்துடுறான். சீக்கிரம் வறுத்து வைக்கிறியா?
ஆகட்டும் சாமி,
அது ஏமாந்து போயிடாதா. கவுண்டர் வீட்டுல ஒரு சட்டி வாங்கி பச்சை மிளகா போட்டு நல்லா வறுத்து வைக்கிறேன், வந்துடுறான்.
அப்படி ஆகட்டும். கொடகர் அயோத்தி நகரத்திலே ஆண்டு வரக்கூடிய செங்கோல் பிடித்து ஆட்சி குடியமன் இப்படி மாட்டுக்கண்ணை அறுக்கும்படி விதியாகிவிட்டது. என்ன செய்வது? ஐயோ தெய்வமே, ஐயோ ஐயோ, நான் மாடு இருக்க தெரியாம ஐயோ நான் கையெழுத்து கொண்டேன் ஐயா, நான் என்ன செய்வேன்? என்ன அடிமை கொண்ட எஜமான் வந்து கேட்டால் என்ன சொல்லி? மாடருக்கு தெரியாமல் கையெழுத்து கொண்டேன். என்னை அடிமை கொண்ட எஜமான் வந்து கேட்டால் என்ன என்ன சொல்ல போகிறேன்னு தெரியவில்லையே தெய்வமே.
ஆமா.
கல்லு சாராயம் குடிக்க போறோம், கண்ணு கொஞ்சம் காப்பியை வச்சுக்க போறோம். கல்லு சாராயம், கல்லு சாராயம் குடிக்க போறேன். நான் கல்லு சாராயம் குடிக்க போறேன், கண்ணு கொஞ்சம் காப்பியை வச்சுக்க போறேன்.
ஈரதுரா ஈரதுரா.
இவன் பொழைக்கிறதுல.
இத்தனை நாள் காலில் சந்தோஷமா கவுண்டர் விட்டு மாடு செத்து வச்சு பையன் சின்ன பையனா இருந்தாலும் எடுத்துட்டு வந்து வரிசை பயிரா இருக்கிறான். ரத்தம் தனியா, அது ஈரல தனியா. ஆறாவது நிக்கிறது.
டேய் யாருன்னு தெரியலையா?
டேய் ஆடாத ஆறாவா?
கவனுடா, ஊரு கவண்டா.
டேய்
டேய் நாடுறதா நீ ஆடுறியா?
நான் சாவிச்சு சாவிச்சு காசு எடுத்து வாங்கிட்டு இருக்கிறோம். ஒரு கவுண்டரா
டேய் டேய் அடிச்சுனா
ஆடாத
என்ன என்னடா சொல்ற நீ? டேய் நான் ஊரு கவண்டா.
கவுண்டர் ரோட்ல காலை பிடிச்சி வாங்கி வச்சு காசை பேர பிள்ளைக்கு பீச்சு கட்டுன்னு வாங்கிட்டு போய் இவன் ஒரு கவுண்டர்
டேய் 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 தோட்டிப்பியா சொல்லாதடா, தோட்டிப்பியா. டேய் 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 டேய்
நேரா நில்ற ஆறாவா? இந்தாடா நீ வச்சு குடிச்சுக்கிறியா?
நீ நேரா நில்றா.
ஏய் ஏய் கவுண்டர நீ வச்சு குடிக்கிறியா?
ஆ ஆ உக்காருடா தோட்டிப்பியா, உக்காரு அப்படி. சரி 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 சரி. அதுக்குதான் கொஞ்சமா கூட தோட்டிப்பியா வயசான காலத்துல. அட நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்கப்பா. இவன் பொழைக்கிறதுல இன்னைக்கு ஒரு சம்பளம் வச்சோம். அதுக்குதான் வயசான காலத்துல கம்மியா குடுற தோட்டிப்பியான்னு கேக்குறியா நீ?
கவுண்டர கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிற, கொஞ்சம் குடிக்கிற,
இந்த கையே இந்த ஆட்டம் ஆடுத
குடிச்சுக்க குடிச்சுக்க.
தோட்டிப்பியா.
பையன் கொஞ்சம் ஈரல் வறுத்து வச்சிருப்பா, தின்னு வேறு கொஞ்சம் குடி.
இது நம்மளுக்குள்ள தாங்க,
நம்மளும் கொள்ளத்தான்.
வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாது.
குடி குடி குடி.
ஆ இதுல குடிச்சுக்கோ. அதே தோட்டிப்பியா, என்னடா தண்ணி கலந்து இல்லையாடா?
பக்கத்து நாள் ஒரே கட்டு ஒரே ஒரே இறக்குத்தான் இறக்கிறான்.
அவன் எப்பயுமே ஒரு இறக்கு தான் இறக்குவான்.
இல்லை இன்னைக்கெல்லாம் நல்லா
வயசான காலத்துல ஏன்டா அப்படி பண்ணுவ தோட்டிப்பியா? ஏய் டேய் ஊரு கவுண்டன்னு தெரியாத மேல துப்புறியாடா?
ஆறாவா என்னக்கிட்ட வச்சு தானே வாங்கி குடிச்சு போய் வர ஒரு கவுண்டரா
ஓ ஏய் ஆ வர
இல்லை அது சகஜியா கவுண்டரா. எங்க ஏ கண்ணா எங்கடா போயிட்டான் ஹரிச்சந்திரா? நம்ம சாலைக்கு வந்துட்டான். கண்ணா கொண்டாடா கொண்டாடா கொண்டாடா. இன்னைக்கு என்னைக்கெல்லாம் கவுண்டர் வீட்டுல மாடு செத்து போய் அவங்க வீட்டுல சட்டி வாங்கி கொஞ்சம் அப்படியே அந்த ரத்த ஈரெல்லாம் அவங்க காட்டுல பச்சை மிளகா இருக்குதுன்னு சொன்னாங்க வருத்திருப்பா. கொண்டாடா கொண்டாடா கொண்டா. இத்தனை நாள் இல்லை.
கொண்டா கண்ணு வாய்க்கு ருசியா பச்சை மிளகாய் போட்டு வறுத்துருப்பில்ல. கொண்டா கொண்டா
எஜமானி, மாடறுக்க தெரியாமல் கையறுத்துக் கொண்டேன்.
கண்ணு, இது ஜகதியும் தான். தெரியாத பையன் கையறுத்துக்கிறது ஜகதியும் தான். மாடலுக்கு தெரியாத பையன் கையறுத்துக்கிட்டேன்.
வறுத்த கறி கொடு.
இருந்தாலும் கவுண்ட் விட்டாரு என்ன சொல்லுவாங்க, எடுத்துட்டு போய் வாரத்து கொஞ்சம் வர்றா கொஞ்சம் வர்றா கொஞ்சம் வர்றா. இன்னைக்கு தாண்டா
மாடே அறுக்கவில்லை சாமி.
என்னது
மாடு அறுக்கும் பொழுது கையறுத்துக் கொண்டேன், மாடே அறுக்கவில்லை.
மாடு இருக்குல்லையா, மாடு இருக்கு இல்லையா? பதினாறாயிரம் பொற்காசு போச்சுடா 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 போச்சுடா. கவுண்டர் விட்டு கவுண்டர் விட்டு காலால செய்கிற வேலையெல்லாம் கை கையா கையால செஞ்சு கவுண்டர் வீட்லயே சாமி உன்னுடைய புள்ள சாமின்னு சொல்லி செத்து போனா பணம், பொழைச்சிக்கிட்டாலும் பணம், சீரானாலும் பணம், இப்படிலாம் நான் ஆனால் வாங்கி பதினாறாயிரம் பொற்காசி கொடு கொடுத்தனேன். மாடு இருக்கு தெரியாத கையெடுத்துக்கிட்டு கறி கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லியே அந்த கவுண்டர் விட்டா என்னடா சொல்லுவாங்க? செத்த மாடு படும்பாவி எடுத்துக்கிட்டு போடியா வீரசாமின்னு சொல்லுவாங்களே, வீரமாக தோட்டி என்ன ஏன்டா எத்தனை பறையா எத்தனை இகழ்த்தா என்ன பேசுவாங்க. டேய், மாடு இருக்கு தெரியாத கையெடுத்துக்கிட்டியா? இந்த மாதிரி இந்த வா வாத்தி ஓட்டுறத ஊர்ல இருக்கிற வேலை உனக்கு தகாது. அடுத்தபடியாக எனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன
சுடுகாட்டுக்கு செல்வது, வர பிணத்தை எல்லாம் தடுப்பது, முளத்தண்டு முக்கா பணம் வட்டுகர் விட்டு வாக்கரிசிக்கு வாங்குவது வழக்கம். அதனால வாக்கரிசி வட்டுகர் விட்டு சமைத்து சாப்பிட்டுக்கிட்டு முளத்தண்டு முக்கா பணமா என் கஜானா வந்து சேரணும். டேய், இன்று முதல் இந்த நகரத்துல உனக்கு வேலை இல்லை.
ஆகட்டும்.
சுடுகாட்டுக்கு சென்று இன்னமால ஒண்ணு உனக்கு அரிச்சந்திரான பேர் எடுக்கக்கூடாது,
என்ன பேர்?
அனுசுகா தோட்டி என்று உனக்கு பேர் வரணும்.
அப்படியே ஆகட்டும்.
அது புது அதே புது இருக்க. டேய், வரும் இன்று முதல் வாக்கரிசி வட்டிகர் விட்டு முளத்தண்டு முக்கா பணம் வர சாமி கவுண்டர்களாம் கொடுப்பாங்க. வாக்கரிசி வட்டிகர் விட்டு நீ சமைச்சு சாப்பிட்டுக்கணும். முளத்தண்டு முக்கா பணம் கச்சாடா வந்து சேரணும். புறாச்சி கொடுப்பாங்க. காடி பெய்கின்ற மலையில இடிக்கின்ற இடி இடியும் அந்த கானக அந்த மாசாணத்துல காக்கணும். அதனால எத்தனையோ கொசுக்கடி எத்தனையோ ஈக்கடி மழை குளிர்லாம் வரும். கரு கம்பெனி போட்டுக்கலாம். கிளம்புறாடே, ஆகட்டும் நேரம் ஆயிடுச்சு.
குடகிரி அயோத்தி மகரத்திலே செங்கோல் பிடித்து ஆட்சி கூடிய மன்னன் இப்படி மையானத்திலே பிணங்களை சுடுபடி விதியாகிவிட்டது. தெய்வமே!